உலகப் போர்கள் போன்று மனிதர்கள் அகங்காரத்தில் ஆடிய ஆட்டமில்லை இது. ஏகாதிபத்திய போக்கில் ஆட்சி அதிகார மமதையில் பணத்தை இறைத்து மேற்குலகம் போடும் பிரம்மாண்ட நாடகம் போன்று இல்லை இது. மரணத்திற்கு மரணம் என்று பழிவாங்கலுக்காக தொடங்கப்பட்ட யுத்தமும் இல்லை இது. அதிகார திமிரையோ பேரினவாத போக்கையோ அடிப்படையாக கொண்டு நிகழ்த்தப்பட்ட சண்டை இல்லை இது. போர்கள்தான் சர்வலோக நிவாரணி என்று நினைக்கும் மனநோயாளிகளும் இல்லை நாங்கள். எங்கள் போர் எங்கள் பலத்தை நிரூபிக்கவோ பராக்கிரமத்தை காட்டவோ அல்ல. பன்னெடுங்காலமாக அடிப்படை உரிமைகள் கூட இல்லாத ஒரு நாட்டின் குடிகளாய் அமைதி வழியில் எங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தி வந்தோம். வரலாற்றில் நாங்கள் யார் என்று அறிந்த பின்பு, எங்கள் தொன்மையை நாங்கள் உணர்ந்த பின்பு, வன்முறையின் உச்சத்தை சகித்து கொள்ள முடியாத ஒரு தலைமுறை எழுந்தது. அது அகிம்சையின் தலைமேல் காரி உமிழும் ஆதிக்க சக்திக்கு இவர்கள் திருப்பி அடிக்க மாட்டார்கள் என்று செருக்கோடு இருந்தவர்களுக்கு அவர்களுக்கு புரியும்படி எதிர்வினையாற்றியது. நான் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை என் எதிரியே முடிவு செய்கிறான் என்ற கூற்றுக்கு ஏற்ப தமிழர் மானம் காக்க ஒரு துளி சுயநலம் இல்லாமல் போராடியது. நாங்கள் புரிந்த போர் எதிரிகளை அழிக்க அல்ல, எங்களை எதிர்ப்பவர்களை பலவீனப்படுத்தவும் அல்ல, எங்களை மானத்தோடு காத்து கொள்ள உருவானது. மறந்து விடாதீர்கள், சண்டையில் சிக்கிய தமிழர்களை பேரினவாத போதை தலைக்கு ஏறி மறை கழன்று எங்கள் தோல் உரித்து மானபங்கப்படுத்தி அணு அணுவாக சித்திரவதை செய்து கொன்றவர்களை கூட நாங்கள் பேரறத்தோடு அணுகினோம். தமிழ் கூறும் நல்லுலகை அந்த சிறிய நிலப்பரப்புக்குள் சாத்தியப்படுத்தினோம். தமிழர் என்றோர் இனத்திற்கு யார் அனுமதி தந்தாலும் அனுமதி தரவில்லை என்றாலும் தனித்தமிழீழ குடியரசு என்றொரு தேசம் உண்டு. அவர்கள் தம் சென்னாவில் ஊறும் செம்மொழியாய் எத்திசையும் ஒலிக்கும் தமிழ் உண்டு. ஈழத்திற்கு இரையாய் ஒரு தலைவன் உண்டு. அவரை நினைக்கும் பொழுதெல்லாம் எதையும் செய்து முடிக்கும் வல்லமை உண்டு.
தமிழர் போராட்டத்தை தமிழர் மறப்பது தமிழர் இறையாண்மைக்கு அழகாகுமா? தியாக முன்னோரை நம் அடுத்த தலைமுறைக்கு கடத்தாமல் மறுப்பது தமிழர் சான்றாண்மைக்கு அரணாகுமா? பிள்ளைகளுக்கு சொல்லும் இரவு நேர கதைகளிலே கதைத்திடுங்கள் தமிழர் வரலாற்று வீரத்தை. பேசி பரப்பிடுக தமிழ் மேலோர் வியூகத்தை. மெய் சிலிர்த்து கடத்திடுக மான தமிழ் மறவர் தியாகத்தை. கண்ணீரோடு கரைந்திடுக தமிழ் தாய் மண்ணில் கொடுமைகளை. கரம் உயர்த்தி முழங்கிடுக தமிழர் தம் அறத்தோடு வீரத்தை.